வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். நீட் தேர்வு குறித்து தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கிற சட்டம் அரசு நடத்துகிற மருத்துவக் கல்லூரிகளிலும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் அரசால் நிரப்பப்படுகிற இடங்களிலும் நீட் தேர்வுக்கு விதிவிலக்கு வேண்டும் என்று கோருகிறது. தனியார் மருத்துவக் கல்லூரிகள் தங்களுடைய நிர்வாகத்தின் கீழ் நேரடியாக கோடிக்கணக்கில் பணம் வாங்கிக் கொண்டு நிரப்பும் இடங்களுக்கு நீட் தேர்வு வேண்டாம் என்று தமிழ்நாடு அரசு சொல்லவில்லை. இது வரவேற்கத்தக்க ஒரு நிலை என்றுதான் நாம் கருதுகிறோம். தனியார் மருத்துவக் கல்லூரிகள் கோடிக்கணக்கில் பல லட்சம் பணத்தை வாங்கி கொண்டு அதன் அடிப்படையில் எந்தவித தகுதியுமின்றி மருத்துவக் கல்லூரியில் மாணவர்களை சேர்க்கிறார்கள். எனவே அவர்கள் கொள்ளை அடிப்பதற்கு, லாபம் சம்பாதிப்பதற்கு நீட் ஒரு தடையாக இருக்கிறது என்ற காரணத்தினால் அவர்கள் நீட் தேர்வை எதிர்ப்பதில் எந்த நியாயமும் இல்லை என்பதே நமது கருத்தாகும். இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி தமிழ்நாடு அரசை நோக்கி சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். நீதிபதி கிருபாகரன், தனியார் மருத்துவக் கல்லூரிகள் தொடரும் வழக்கை ஏன் தமிழக அரசு எதிர்மனு போடுவதில்லை? அவர்கள் கோருகிற தடைக்கு எதிராக தமிழக அரசு ஏன் நீதிமன்றங்களை நாடுவது இல்லை? தனியார் மருத்துவக் கல்லூரிகள் கொள்ளை அடிப்பதற்கு ஏன் தமிழக அரசு அனுமதிக்கிறது? அந்த தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு ஏதாவது விதிமுறை ஒழுங்குமுறைகளை தமிழக அரசு வகுத்திருக்கிறதா என்ற கேள்விகளை எல்லாம் நீதிபதி கிருபாகரன் எழுப்பியிருக்கிறார். அந்த கேள்விகளில் நியாயம் இருக்கிறது. இந்த கேள்விகளும் சமூக நீதியோடு தொடர்புடையவை என்பதே நாம் சிந்திக்க வேண்டிய கருத்து. நன்றி, வணக்கம்.